இந்த அண்ணாமலையா இன்னைக்கு அழைக்க விட்டுக்கிறான், ஜாட்டியால் அடித்துக் கொள்வேன். பைத்தியம் முத்தி போச்சு, ஒன்னும் பண்ண முடியாது. யா, இந்த படம் பேர் ஞாபகம் வரல. கார்த்திக் ஒரு படம் நடிச்சிருப்பாரு, பாஸ்கர் வந்து ஜாட்டியால் அடிச்சுப்பாரு. யாருப்பா ஞாபகம் இது? ஆளினால். அந்த ஆளினால் அழகுராஜா தான் இப்ப அண்ணாமலை. அந்த பட்டில சிஜே பாஸ்கர் வந்து ஜாட்டியால் அடிச்சுப்பாரு, தெரியல. கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடி நினைச்சுப்பாரு, அண்ணாமலையா இருந்தா எப்படி இருக்கும்னு. ஏ, யாரையா ஏமாத்துறீங்க? செருப்பே போட மாட்டாராம். காலில் ஆணி வந்துச்சு, டாக்டர் மூணு மாசம் போடக்கூடாதுன்னுங்கிறாரு. அது எப்படி டைலாக் விட்டான் பாரு அவன். நாங்கள் திமுக ஆட்சியை அகற்ற வரை டை, நீ செருப்பு போட்டா என்ன, பேண்ட் போட்டா எங்களுக்கு என்ன ஆகுது? நீங்க போய் அது என்ன ஜாட்டியால் அடிச்சுக்கிறது? யாரை ஏமாத்துறீங்க? யார் காதுல பூ சுத்துறீங்க? உன் அக்கா கணவர் வீட்டுல, உன் மச்சான் வீட்டுல இன்கம் டேக்ஸ் ரைடு. இப்படியே அண்ணாமலை சொந்தக்காரங்க வீட்டுல இன்கம் டேக்ஸ் ரைடு ஒரு பக்கம் செய்தி. இவர் ஏகப்பட்ட பணத்தை சேர்த்துட்டாரு இன்னொரு பக்கம் செய்தி. ஒரு யூடியூப்ல பேசுற ஒரு தனியார் பேச்சாளர் என்ன சொல்லிருக்காரு, இவர் ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சேர்த்துட்டாரு, அப்படி ஒரு செய்தி. இந்த செய்தியை டைவர்ட் பண்றதுக்கு, இந்த செய்தியை வெளியே விடாம அமு அனு அமுக்கி விடுறதுக்கு இவர் ஜாட்டியால் அடிச்சுக்கிறாராம். ஐயா, எங்க அண்ணன் கருணாநிதிட்ட காசை வாங்கி நானே கொடுக்குறேன், கொஞ்சம் நல்ல ஜாட்டியா வாங்கி, காஸ்ட்லி ஜாட்டியா வாங்கி உனக்கு உரைக்கிற மாதிரி. இன்னும் நீ அடிச்சா உரைக்காது. எங்க திமுக காரர் இருக்கிற டென்ஷன்ல எங்க வேலுன்னுட்ட ஜாட்டியை கொடுத்தீங்கன்னா உன்னை வாங்குற வாங்கு. எங்கள் வீட்டு பிள்ளையில எம் நம்பியார் எம்ஜிஆர் அடிப்பார் தெரியுமா? அந்த மாதிரி அடிச்சாதான் யார் என்ன காதுல பூ சுத்துறீங்களா? கேட்கறவன் கேனையன்னா கே ஆர் விஜயா கொண்டில கே டிவி தெரியுதுன்னு சொல்லுவீங்களா? எந்த கட்சி? ஏடிஎம்கேவா? ஆல் அட்ரஸ் இல்லாம ஆயிடுச்சு அது. யாரு? நாங்கள் தான் அண்ணாமலை. போனியாவில் அவரு என்ன இடத்துல ஜெயிக்க முடியல, லண்டனுக்கு போய் பட்டம் வாங்கின. இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கோ, லண்டன் உனக்கு பட்டம் கொடுக்கலாம், தமிழ்நாட்டு மக்கள் டெபாசிட் தரமாட்டார்கள், நீ மறந்து விடக்கூடாது. குறிப்பா தியாகராயர் நகர் தொகுதியிலே சாதிக்கு வந்து பேச வேண்டுமா, அல்லது Saidai Sadiq என்ற அடைமொழியில் பேச வேண்டுமா? இங்க அண்ணன் கோசிமணி உட்கார்ந்திருக்கிறார், அண்ணன் கருணா உட்கார்ந்திருக்கிறார். என்னுடைய பெயர் சாதிக் பாட்ஷா என்ற பெயரில் முதல் முறையில் பேச்சாளராக வெளியே வந்த பொழுது தமிழ்நாட்டில் Saidai Sadiq என்று நோட்டீஸ் போட்ட முதல் தொகுதி இந்த தியாகராயர் தொகுதி என்பதை நன்றியோடு இங்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அதிலேயும் குறிப்பாக இந்த தொகுதியில் இருந்த முன்னாள் மாவட்ட நம்முடைய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அருமை நண்பர் உமாசங்கர் உள்பட எல்லாம் உட்கார்ந்திருக்காங்க. குறிப்பா இந்த தொகுதியில் இருந்த ஒன்றுபட்ட தென் சென்னையின் இளைஞர் அணியின் மாவட்ட துணை அமைப்பாளராக பணியாற்றிய என்னுடைய ஆருயிர் அண்ணன் சீனிவாசன் அவர்கள், அண்ணன் சீனிவாசன் அவர்கள் மூலமாக அண்ணன் கோசிமணியனுடைய அன்பை பெற்று அண்ணன் செழியனுடைய நேற்று தினம் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் செழியனிடத்திலே சென்று ஒரு கூட்டம் பேச வேண்டும். சென்னையிலே பேச்சாளராக அறிமுக அறிமுகமாகி வளர்ந்து நோட்டீஸில் பேர் போட்டு முதல் கூட்டம் பேச வேண்டும். அந்த கூட்டத்தை எங்க பேசலாம்? அப்பொழுது மரியாதைக்குரிய நினைவில் வாடுகிற முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் ஜே அன்பழகன், தியாகராயர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் கோசி மணி அவர்கள் தியாகராயர் தொகுதியுடைய ஒன்றுபட்ட பகுதி இளைஞரணி அமைப்பாளர். என்னுடைய பெயரை முதல் முறையாக நோட்டீஸில் Saidai Sadiq என்று போட்டார்கள். நான் மணியனிட்ட கேட்டேன், சைதை கிட்டுக்கு தெரிஞ்சா அடிச்சே போட்டுருவாரு. அண்ணே என்னண்ணா அவர் சைதை கிட்டுன்னு மாவட்ட செயலாளர்னே என்ன போய் இப்படி சைதை சாதிக்குன்னு போடுறீங்களே, மாவட்ட செயலாளர் தெரிஞ்சா என்ன ஆகும்? அப்ப மணி என்ன சொன்னாரு, பக்கத்துல எங்க அண்ணன் நினைவில் வாழ் அன்பழகன் உட்கார்ந்திருந்தாரு, அதெல்லாம் கவலைப்படாத தம்பி, பேச்சாளர் அப்படிதான் எழுதி வைத்துக்கொள், Saidai Sadiq தமிழ்நாடு ஃபுல்லா நிச்சயமா ஒரு ரவுண்டு வருவேன்ட்டு அன்னைக்கு ஜே அன்பழகனும் அந்த மணியனும் சொன்னாங்க. மேல இருக்கிறார், அவருடைய ஆசீர்வாதம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் பேச்சாளர் பேச பொதுக்கூட்டம் பேசக்கூடிய பேச்சாளராக நான் வளர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு முதல் காரணம் இந்த தியாகராயர் நகர் தொகுதி என்பதை நன்றியோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். திமுக வயது எழுபத்தி ஐந்து. ஏன் வேண்டும் திமுக? இது கேள்வி. இது பொதுமக்களுக்கு, மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, திமுகவின் வரலாறு தெரியாதவர்களுக்கு, சரித்திரம் தெரியாதவர்களுக்கு, திமுகவின் சாதனை தெரியாதவர்களுக்கு இதை விளக்கி சொல்லலாம். ஆனால் உட்கார்ந்திருக்கிற எல்லா பெரியவர்களும் என்னை விட வரலாறு தெரிந்தவர்கள், களத்தை நேரிலே பார்த்தவர்கள், போலீஸ் தடியடி முதல் அதிகாரத்தை பார்த்தவர்கள். இவர்கள் சந்திக்காத போராட்டமா? இவர்கள் பார்க்காத சிறைச்சாலையா? இவர்கள் பார்க்காத துப்பாக்கி தோட்டாவா? இவர்கள் சந்திக்காத அடக்குமுறையா? பெரியவர்களே, தாய்மார்களே, மரியாதைக்குரிய உடன்பிறப்புகளே, திமுகவை போல் வென்ற கட்சியும் இல்லை, திமுகவை போல் தோற்ற கட்சியும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தேர்தல் நூத்தி எண்பத்தி ரெண்டு இடத்துல திமுக வெல்கிறது. திமுக வரலாற்றில் இல்லை, தமிழ்நாடு வரலாற்றில் இதுவரையில் எந்த கட்சியும் எந்த தலைவனும் இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றதில்லை. நூத்தி எண்பத்தி ரெண்டு இடத்துல திமுக வெற்றி பெற்றது. இது எழுபத்தி ஒன்னு தேர்தல். அப்படியே தொண்ணூத்தி ஒண்ணுக்கு வருவோம். நூத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நூத்தி எண்பத்தி நாலு சீட்டு, அமோக வெற்றி திமுக மாத்திரம். கூட்டணியோட சேர்த்து இருநூத்தி பத்து தோல் ஜெயிக்கிறோம். ஆனால் அதே தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தல் ஒரே இடத்துல வெற்றி பெறுகிறோம். எழுபத்தி ஒன்னு நூத்தி எண்பத்தி நாலு, தொண்ணூத்தி ஒன்னு ஒரே இடத்துல மட்டும் வெற்றி பெறுகிறோம். நூத்தி எண்பத்தி நாலு தொகுதியில வென்ற பொழுதும் திமுக சல்லாப்பு காட்டவில்லை. தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரே இடத்துல ஜெய் தோத்த போதும் வென்ற போதும் திமுக அடங்கி போகவும் இல்லை. காரணம், இந்த இயக்கத்துக்கு கிடைத்த தலைவர்கள், இந்த இயக்கம் கொண்டிருந்த லட்சியம், இந்த இயக்கம் போராடிய போராட்டம், நாம் சந்தித்த உணர்வு, சிறைச்சாலை, துப்பாக்கி தோட்டா தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல இந்தியாவில் எந்த கட்சியும் இதை போல சந்தித்திருக்க முடியாது.
நிறைய பேர் வரலாறு தெரியாம சொல்லிட்டு இருப்பான், எம்ஜிஆர் இருக்கிற திமுக ஜெயிக்கவே முடியலன்ட்டு. எழுபத்தேழு எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார், எண்பத்தேழுல செத்து போயிட்டார். உட்கார்ந்து இருக்கிற அண்ணனுக்குலாம் தெரியும். எழுபத்தேழுல வந்தார், எண்பத்தேழுல செத்து போயிட்டார். எண்பது நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் மண்ணை கவ்வினார், படுதோல்வி. எண்பது பார்லிமெண்ட் தேர்தல் எம்ஜிஆர் வாஷ் அவுட், எம்ஜிஆர் தோக்கடிச்சது திமுக. எண்பத்தி ஆறு உள்ளாட்சி மன்ற தேர்தல் எம்ஜிஆர் வாஷ் அவுட், உள்ளாட்சியில திமுக அமோக வெற்றி பெற்றது. ஆக நாங்கள் நாங்கள் பார்க்காத தலைவரே கிடையாது. என்ன கொடுமை தெரியுமா? எல்லா மூத்த மொழியெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறீங்க. திமுக ஒரு காலத்துல யார் எதிர்த்து அரசியல் பண்ணுச்சுன்னா ராஜாஜி, பக்தவச்சலம், காமராஜர், கக்கனு, வெங்கட்ராமனு, சி சுப்பிரமணியம், எம்ஜிஆர், ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, இந்திரா காந்தி, நேரு, மொரார்ஜி தேசாய், கல்யாண் சிங், இப்படிலாம் நாங்கள் அரசியல் பண்ணோம். இதெல்லாம் திமுக ஃபேஸ் பண்ண அரசியல் லீடரு. இப்ப யார் யாரை ஃபேஸ் பண்றோம் தெரியுமா? ஆமகரி, ஆட்டுக்குட்டி, அணில் குஞ்சி, கற்பாம்பூச்சி. ஆனா எங்களுக்கு வந்து கேடுகாலம் மாதிரி யாருக்குமே வரக்கூடாது. எவ்வளோ பெரிய தலைவருக்குள்ள அரசியல் பண்ணிட்டு இன்னைக்கு இன்னைக்கு யார் யாரெல்லாம் பாரு, எங்களுக்கு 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 ஈக்குவலான தலைவர் ஒருத்தனை காட்டு. இப்ப நம்ம தலைவர் இருக்கிறார், தமிழ்நாட்டு முதலமைச்சர், அவர் மேடையில் நிக்க வைப்போம். தமிழ்நாட்டுல இருக்கிற தலைவர்லாம் கூட்டின்னு வருவோம். யாருன்னா ஒருத்தர் அவருக்கு ஈக்குவலா திறமை உள்ளவன், பேசக்கூடியவன், தியாகம் பண்ணவன், கட்சி நடத்தக்கூடியவன், அரவணைக்கக்கூடியவன், யாராவது ஒருத்தர். யார்கிட்ட கதை விடுறீங்க? எந்த கட்சி எங்களை எது இருக்கு? விஜயகாந்த் கட்சியா? பாவம் அவர் செத்து போயிட்டாரு. ஜி கே வாசனா அவர் காசுல அவரே போஸ்டர் அடிச்சுக்கிறாரு, பெருசு பெருசா. அதுவும் அடிக்கிறதுலாம் ரெண்டு பிட்டுலாம் கிடையாது, ஒன்லி இருபது பிட்டு பதினஞ்சு பிட்டு தான். அது முழுசா அவர் படம் மட்டும்தான் இருக்கும். வேற யார் இருக்கிறா எங்களை எதிர்க்க? எந்த இந்த அன்புமணி ராமதாசியா? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணினர். ஸ்டாலின் குடும்ப அரசியல் நடத்துகிறார். உதயநிதி எப்படி துணை முதலமைச்சர் ஆக்கலாம்? அன்புமணி பொண்டாட்டி எப்படி தர்மபுரியில் நின்னது? அது இவரு புள்ள முதலமைச்சரா, இவரு புள்ள மத்திய மந்திரி ஆகலாமா? இவர் சம்பந்தி எம்பி ஆகலாமா? இவங்க சொந்தக்காரன் வேலூர் ரயில்வே துறை இணை அமைச்சர் ஆகலாமா? இவன் இன்னொரு சம்பந்தி பாண்டிச்சேரியில எம்பி நிக்கலாமா? இவர் மருமக தர்மபுரியில எம்பி நிக்கலாமா? அதெல்லாம் கேட்கக்கூடாதான். நாங்கள் உதயநிதி மட்டும் தான் கேட்போம். என்ன அது நான் அநியாயமாகுது இதுல இது இது இவர் என்னத்தம்மா சொன்னாரு? ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், எங்க எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். என் கால் பாதங்கள் கோட்டையிலே படாது, என் குடும்பத்திலிருந்து. இந்த இந்த ஜாட்டி யார் திரும்ப வாங்கி தரணும்? அண்ணாமலையும் ராமதாஸ் தான் வாங்கி தரணும். என் குடும்பத்திலிருந்து யாராவது அரசியலுக்கு வந்தால் என்னை நாடு உள்ள சவுக்கால் அடிங்க என்ன முச்சந்து நின்று இவரை சவுக்கால் அடிக்க சொன்னார். இங்க ஒரு லூஸ் அடிக்கிற நானே அடிச்சுக்கிறேன். இதெல்லாம் ஒரே கூட்டணி.
சரி, எப்படிலாம் பைத்தியக்காரி? ஆக்கப்பூர்வமான ஆலோசனை இருக்கா? திட்டங்கள் இருக்கா? விமர்சனம் இருக்கா? போராட்டம் இருக்கா? சுட்டி இல்ல. ஒரே நோக்கம், திமுகவை எப்படியா சுத்து போடணும், திமுக மீது கலங்கத்தை ஏற்படுத்தணும், திமுகவை தோற்கடிச்சு கோட்டைக்கு போகணும். எப்படி போவீங்க? இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்கோ. எழுபத்தஞ்சாவது வருஷத்தை கொண்டாடி இருக்கிறோம். எங்க மாவட்ட செயலர் இருக்கிறார், பகுதி செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளும் கழித்தும் நூற்றாண்டு விழாவை திமுக கொண்டாடும். அப்பொழுதும் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும் என்பதை சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.